அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளி என தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிற ஞானசேகரனுக்கு தண்டனை விவரங்களையும் நீதிமன்றம் அறிவித்துவிட்டது. நேற்று சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் இருக்கிற மகிழா சிறப்பு நீதிமன்ற நீதிபதி ஞானசேகரன் தான் குற்றவாளி, அவருக்கு முப்பது ஆண்டு காலம் ஆயுள் தண்டனை என அவர் தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். ஏற்கனவே இந்த வழக்கு என்பது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதம் என்பது வழக்கு பதிய பதிவு செய்யப்பட்டது. அதாவது ஞானசேகரன் என்பவர் திமுகவினுடைய மாணவர் அணியை சேர்ந்தவர். அவர் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திற்கு அருகில் ஒரு பிரியாணி கடையை நடத்தி வந்திருக்கிறார். பல்கலைக்கழகத்திற்கு வெளியே அவர் பிரியாணி கடை நடத்தி வந்ததனுடைய காரணமாக அவருக்கு அண்ணா பல்கலைக்கழகத்தில் உள்ள பேராசிரியர்களுடன் அவருக்கு தொடர்பு ஏற்பட்டு நாளடைவில் அந்த பேராசிரியர்களுடைய இல்லங்களில் நடக்கிற நிகழ்ச்சிகளுக்கு, விழாக்களுக்கெல்லாம் அவர் பிரியாணி சப்ளை செய்பவராக மட்டும்தான் அவர் இருந்திருக்கிறார். நாளடைவில் பல்கலைக்கழகத்தில் ஏற்பட்ட தொடர்பு மற்றும் செல்வாக்கின் காரணமாக ஞானசேகரன் அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு அதிகாரம் பெற்றவராக அவர் மாறிவிடுகிறார். அதனுடைய எதிரொலியாகத்தான் அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருக்கிற மாணவிகளுக்கு அவர் குறிவைத்து வலையை வீசி அந்த மாணவிகளை தன்னுடைய வலையில் வீழ்த்தி அவர்களை பாலியல் பலாத்காரம் செய்து அதை வீடியோ எடுத்து வைத்துக்கொண்டு அவர்களை தொடர்ந்து மிரட்டி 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 அவர்களை பாலியல் வன்புணர்வு செய்வதை ஒரு வாடிக்கையாக வைத்திருந்தவர் தான் ஞானசேகரன். அவர் மீது கடந்த டிசம்பர் மாதம் பாதிக்கப்பட்ட ஒரு மாணவி கோட்டூர்புரம் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கிறார். அந்த புகாரின் அடிப்படையில் போலீசார் ஞானசேகரனை விசாரிக்கிறார்கள். அதாவது டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி அந்த மாணவி காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கிறாங்க. என்னன்னா, ஞானசேகரன் என்னை மிரட்டி பாலியல் பலாத்காரம் செய்தார், அதை வீடியோ எடுத்து வைத்துக்கொண்டு என்னை பல முறை மிரட்டி மிரட்டி என்னை பலவந்தப்படுத்துகிறார், பாலியல் வன்புணர்வு செய்வதற்கு என்னை தொடர்ந்து அழைக்கிறார், நிர்பந்திக்கிறார், என்னை பாலியல் தொந்தரவு செய்கிறார் என அவர் கண்ணீரும் கம்பளையுமாக அந்த புகாரை கொடுக்கிறார். இதை காவல்துறையினர் அந்த புகாரை பெற்றுக்கொண்டு இருபத்தி நான்காம் நான்காம் தேதி, அதாவது டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி ஞானசேகரனை விசாரணைக்காக அழைக்கிறார்கள். விசாரணைக்கு அழைக்கப்பட்ட ஞானசேகரன் என்ன செய்கிறார் தெரியுமா? அவர் உடனடியாக கோட்டூர்புரத்தில் இருக்கிற ஒரு திமுகவினுடைய வட்ட செயலாளருக்கு அவர் போன் செய்கிறார். அந்த கா அதாவது என்ன சொல்றாருன்னா, அண்ணே என்னை இன்னைக்கு விசாரணைக்கு அழைக்கிறாங்க, என்னன்னு தெரியல, எதாக இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்குங்க அப்படின்னு அவர் கோரிக்கை வைத்ததாக சொல்லப்படுகிறது. அதனுடைய அடிப்படையில் ஞானசேகரனை போலீசார் இருபத்தி நான்காம் தேதியே வெறும் விசாரணை என்ற பெயரில் மட்டும் அவரை விடுதலை செய்து விடுகிறார்கள். இது ஊடகங்களுக்கு செய்தியாக வெளியாகி பிறகு தொடர்ந்து ஊடகங்கள்லாம் இதை செய்தி வெளியிட்டதுடைய காரணமாக அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் விழித்து கொண்டு இந்த விவகாரத்தை காவல்துறையினர் தீவிரப்படுத்த வேண்டும். ஞானசேகரன் யார், அவரால் எத்தனை பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர் ஒரு திமுகவை சேர்ந்தவர், திமுகவில் மாணவர் அணியை சேர்ந்தவராக இருக்கிறார். அப்படியென்றால் இந்த வழக்கை காவல்துறை கண்ணும் கருத்துமாக விசாரித்து பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி வழங்க வேண்டும் என அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் அறிக்கை விடுகிறார்கள். புரட்சித்தாய் சின்னம்மா கூட இதில் தொடர்ந்து அறிக்கை விட்டு காவல்துறை பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி வழங்க வேண்டும், தண்டனை செய்தவர்கள் தவறு செய்தவர் எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, எந்த அதிகாரத்தில் இருந்தாலும் சரி, அவர்கள் நிச்சயம் தண்டிக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தி கூறியிருந்தார். இதுதான் சம்பவம். இது தொடர்பாக அது வழக்கு பதிவு செய்யப்பட்டு கிட்டத்தட்ட ஐந்தாறு மாதங்கள் கடந்து நேற்று அவருக்கு சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் இருக்கிற மகிழா சிறப்பு நீதிமன்றம் ஞானசேகரனுக்கு தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. ஏற்கனவே கடந்த வாரத்தில் ஞானசேகரன் தான் குற்றவாளி என நீதிமன்றம் அவரை உறுதி செய்தது. ஞானசேகரன் குற்றவாளி, அவர் பல பெண்களை பாலியல் வன்புணர்வு பலாத்காரம் செய்திருக்கிறார், அதில் எந்த சந்தேகமும் இல்லை என்று உறுதியாகிறது என்று நீதிமன்றம் தெரிவித்திருந்த நிலைமையில நேற்று நேற்று நீதிபதி தண்டனை விவரங்களை வாசித்தார். அதில் பல்வேறு தண்டனை விவரங்கள் கொடுக்கப்பட்டது. அதில் குறிப்பாக முப்பது ஆண்டுகள் குறைக்கப்படாமல் எந்த விதத்திலும் அந்த தண்டனை முழுவதுமாக ஞானசேகரன் அனுபவிக்க வேண்டும் என நீதிபதி தண்டனையை வழங்கியிருந்தார். இந்த நிலைமையிலே தான் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பல்வேறு அதிர்ச்சி தகவல்களை வெளியிட்டு ஒரு பதினான்கு நிமிடம் அளவிலான ஒரு வீடியோவை அவர் பல்வேறு ஆதாரங்களை சுட்டிக்காட்டி வெளியிட்டிருக்கிறார். இது மிகுந்த அதிர்வலைகளையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலைமையில அந்த வீடியோவை சமூக வலைதளத்தில் வேகமாக பரவி கொண்டிருக்கிறது. பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், சமூக ஆர்வலர்கள் எல்லாம் அது தொடர்பாக பல்வேறு கோரிக்கைகளை, குறைகளை கூறி வருகிறார்கள், கருத்துக்களை சொல்லி வருகிறார்கள். இந்த நிலையில் நம்மிடத்தில் அண்ணாமலை வெளியிட்டிருக்கிற அந்த வீடியோ தொடர்பாக கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக நடிகையும் சமூக ஆர்வலருமான கஸ்தூரி நமது இணைப்பில் வந்திருக்கிறார். அவரிடத்தில் நாம் பேசலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார். வணக்கம். ஹலோ.
வணக்கம்.
ஆ வணக்கம்.
வணக்கம் மேடம்.
கேக்குதுங்களா? ஆ வணக்கம்.
ஆ மேடம், இப்போ பார்த்தீங்கன்னா ஞானசேகரனுக்கு நேற்று சென்னை உயர்நீதிமன்றம், மகிழா நீதிமன்றம் ஆயுள் தண்டனை விதித்திருக்கிறது. ஏக காலத்திற்கு, அதாவது முப்பது ஆண்டுகளுக்கு அவர் முழுவதுமாக ஆயுள் தண்டனை சிறையில் அனுபவிக்க வேண்டும் என நீதிமன்றம் தண்டனை விதித்திருக்கிறது.
ம்.
இந்த நிலைமையில பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை, அவர் ஒரு காவல்துறை அதிகாரியாக இருந்து அவர் ஓய்வு பெற்றிருக்கிறவர். அவர் சில முக்கியமான தகவல்களை வெளியிட்டிருக்கிறார்.
ம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த வழக்கில் யார் அந்த சார் என்பது இன்னும் கூட புலப்படாத ஒரு தகவலாகவே இருக்கிறது. அது மட்டுமல்ல, ஞானசேகரன் போலீசார் அவரை இருபத்தி நான்காம் தேதி விசாரணைக்கு அழைத்தார்கள் அல்லவா கோட்டூர்புரத்துக்கு.
ம்.
அப்பொழுது ஒரு நாளில் அவரை விசாரணை செய்துவிட்டு அவரை வீட்டுக்கு அனுப்பிவிட்டார்கள்.
ம். ஆமா. ஆ ச சஸ்பெக்ட் லிஸ்ட்ல அது அன்னைக்கு ஒரு நாலு
அதற்கான காரணம் என்ன? அது மட்டுமல்ல, அந்த இருபத்தி நான்காம் தேதி ஞானசேகரன் கோட்டூர்புரத்தில் இருக்கிற திமுகவினுடைய வட்ட செயலாளருக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு முறை அன்றைய தினத்தில் அவர் அழைச்சிருக்கிறார். காலையில், அதாவது ஏழு மணிக்கு அவரை விசாரணை கூப்பிட்றாங்கன்னா ஏழு மணியிலிருந்து ஒரு எட்டு ஒன்பது மணிக்குள்ளாகவே அந்த வட்ட செயலாளருக்கு அவர் நான்கு ஐந்து முறை அழைத்து அவர் பேசியிருக்கிறார்.
ஆமா.
அவர் பேசிய உடனேயே அந்த வட்ட செயலாளர் அமைச்சராக இருக்கிற மா சுப்பிரமணியனுக்கு அவர் தொடர்பு கொண்டிருக்கிறார் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள்.
அதுதான். ம். ம்.
அப்படி என்றால் இந்த விவரம் ஏன் எஃப்ஐஆரில் பதிவு பதிவு செய்யப்படவில்லை, ஏன் இது மறைக்கப்பட்டது என பல்வேறு கேள்விகளை அண்ணாமலை எழுப்பியிருக்கிறார்.
ம்.
நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க மேடம்?
அ ரொம்ப திடுக்கிடும் தகவல்களாக அ இன்னைக்கு இந்த அண்ணாமலை அவர்கள் வெளியிட்ட வீடியோவ நான் பார்க்கிறேன். ரொம்ப அ ரொம்ப திடுக்கிடும் தகவல்களா இருக்குது. அதிர்ச்சி தரும் தகவல்களாக இருக்கிறது. இது வ தக்க ஆதாரத்தோட அவர் வந்து ஒண்ணொண்ணா அந்த விவரங்கள குறி குறிப்பிட்டு விவரிச்சிருக்கிறாரு. நமக்கே அந்த கேள்வி வருது. ஒருத்தருடைய ஃபோன் வந்து அவரோட ஃபோன் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் பிபி நேத்து சொல்லியிருக்காங்க. P P Jayanthi madam. Phone records ஆராய்ந்து பார்த்துட்டோம். அவங்க யாருக்குமே ஃபோன் பண்ணல. ஃப்ளைட் மோட்ல இருந்துச்சு அப்படின்னு சொல்றவங்க முன்னும் பின்னும் நடந்த ஃபோன் கால் ரெக்கார்ட்ஸ கண்டிப்பா பார்த்திருப்பாங்க. அப்ப இத வந்து முழுசாக ஃபோன் ரெக்கார்ட்ஸ கம்ப்ளீட்டா பார்க்கக்கூடிய இடத்துல இருந்த காவல்துறை அதிகாரிகளும், புலனாய்வு அதிகாரிகளும், அ நீதி சட்டத்துறையில இருக்க சட்ட ரீதியான இதை கவனித்துக் கொண்டிருந்தவர்களும் என்ன செய்தார்கள்? ஏன் இந்த விஷயம் இதுக்கு முன்னாடி வெளிய வரல? ஏன் இன்னைக்கு வெளிய வருது? ஏன் அண்ணாமலை அவர்கள் சொல்லித்தான் இத நாம தெரிஞ்சுக்கிறோம்? ஏன் இது அரசு தரப்புல இருந்து இதற்கான சரியான விசாரணை நடத்தல? அப்படிங்கிற கேள்விகள் மிக பூதாகரமாக வெடித்து கிளம்பி இருக்கிறது. நாம எல்லாருமே யார் என்ற சாருக்கு பதில் இல்லை, பதில் இல்லை அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தோம். அத வந்து அதிமுக ஒரு மிகப்பெரிய அளவுல மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்தாங்க அந்த கேள்விய. அதுக்கு பதிலா யாருமே இல்ல, நான் ஞானசேகரன் மட்டும்தான் அதுல இன்வால்வ்டுங்கிற மாதிரி நேத்து நமக்கு கூறப்பட்டது. பட் அது உண்மை இல்லை. இதில் வந்து மாசு வரைக்கும் ஒரு வலை பின்ன இருக்கிறது அப்படின்னு இப்ப தெரியும் போது அதிர்ச்சியாகத்தான் இருக்கு. இத இத மத்திய அரசுல சிபிஐ இதை எடுத்து இத முழு விசாரணைய சுவமோட்டோவா எடுத்து ஆஹ் பக்காவா விசாரிக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு மக்களுடைய கோரிக்கையாக இப்போ வந்து வெடிச்சு கிளம்பி இருக்குதுங்க. இத சும்மா விடக்கூடாது. ஒருத்தன் இல்லைங்கிறது இப்பவே தெரிஞ்சு போச்சு. கோட்டூர் சண்முகம் ஒருத்தன் இல்ல, அவன் மட்டும்தான் அவன் மட்டும்தான் சொன்னாங்க. ஏதோ கோட்டூர் சண்முகம் பேர் வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் பேர் வருது. அதுக்கப்புறம் மாசு பேர் வருது. இன்னும் எத்தனை பேர் இருக்காங்களோ? மாசு கொடுத்து அவருக்கு மேல யாருங்கிறது தெரிய வேணாமா?
மேடம், இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்னீங்க இது மா சுப்பிரமணியன் வரைக்கும் பின்னப்பட்ட ஒரு வலைத்தொடராக இருக்கிறது அப்படின்னு சொன்னீங்க. ஏற்கனவே ஞானசேகரனுடன் மா சுப்பிரமணியன் ஒரு புகைப்படத்தை எடுத்துக்கொண்ட புகைப்படங்களும் வெளியாகியிருந்தது. அது மட்டுமல்ல, அவர் துணை மேயராக இருக்க மகேஷ்குமாருடன் சேர்ந்து ஞானசேகரனுடைய கடையிலிருந்து சென்ற பிரியாணியை சாப்பிட்ட புகைப்படங்களும் வெளியாகியிருந்தது.
உதயநிதி அவர்களோட கூட போட்டோல இருக்கிறாருங்க ஞானசேகரன். அதனாலதான் சொல்றேன், இதுல இன்னும் எத்தனை பேர் வரப்போகுது. அண்ணாமலை அவர்களை இங்க வந்து நம்ம குறிப்பிடாம இருக்க முடியல. இந்த துரித கதியில நேத்து கூட நான் சொன்னேன், துரித கதியில நீதி கிடைச்சிருக்கு. ஒரு ஒரு பாலியல் குற்றத்துல அஹ் மிக மிக சீக்கிரமாக மிக மிக துரிதமாக ஒரு வழக்கு விசாரணை செய்யப்பட்டு நீதி வழங்கப்பட்டிருக்கிறது, தண்டனையும் வழங்கப்பட்டிருக்கிறது குற்றவாளிக்குங்கிறத நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல முன்னேற்றமாக, ஒரு முற்போக்கு முன் மாதிரியாக பார்க்கிறோம். ஆனா இதுல அண்ணாமலை அவர்கள் முதல் நாள்ல இருந்து
மேடம், இவ்வளவு வேக வேகமாக இந்த வழக்கு விசாரிக்கப்பட்டு தண்டனை உடனடியாக வழங்கப்பட்டதுக்கு காரணம் அதனுடைய பின்னணியில் இருப்பவர்களை தப்பிக்க விடுவதற்காகத்தான் என்றெல்லாம் விமர்சனம் வருகிறது.
ஆமா ஆஹ் அந்த இது வேகமாக நீதி கிடைத்ததை பாராட்டும் பொழுது அவசரமாக இந்த வழக்கு விசாரிக்கப்பட்டதாங்கிற ஒரு கோணத்தை இன்று அண்ணாமலை அவர்கள் மீண்டும் பதிவு செஞ்சிருக்கிறாரு. அதுதான் இப்போ அந்த கேள்விக்கான பதில் தெரியணும். அப்பாவின் ஆட்சியில் எந்த தப்பா தப்பு நடந்தா தட்டி கேளுங்க அதெல்லாம் பிரச்சாரம் பண்றதெல்லாம் ஒன்னும் பிரச்சாரம் பண்றதுல என்ன இருக்கு லாபம்? உண்மையான நீதி கிடைக்கணும். இதற்கான கேள்விக்கு பதில் கிடைக்காம இந்த அரசாங்கத்துக்கு எதுவுமே பேச உரிமையே கிடையாது. அண்ணாமலை அவர்கள் தன்னைத்தானே சாட்டையால அடிச்சுக்கும் பொழுது நான்லாம் இது வந்து எதுக்காக இவ்வளவு ஒரு எக்ஸ்ட்ரீமா போறாருன்னு நினைச்சேன். இப்போ இப்பதான் புரியுது. அவர் அந்த அளவுக்கு ரியாக்ட் பண்ணலன்னா மூணு மாசத்துல இது இந்த வழக்கு முடிவுக்கு வந்திருக்குமா? முடிவுக்கு வ- கொண்டு வந்திருக்குமா? கொண்டு வந்திருப்பார்களா? ஆஹ் அடுத்த கேள்விக்கு இப்ப திருப்பி அவர் வந்து இந்த முறை சாட்டையடியை அரசுக்கும் காவல்துறைக்கும் அனுப்பி கொடுத்திருக்கிறாரு அண்ணாமலை. அஹ் மக்கள் மனதில் இருக்கக்கூடிய கேள்வியாக இது உருப்பெற்று இருக்கிறது. அதிமுக யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்விய பட்டி தொட்டி எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. இன்னும் ஓங்கி ஒலிச்சு கேளுங்கங்க, இன்னும் ஓங்கி ஒலிச்சு கேளுங்க. அந்த கேள்விக்கு பதில் தெரியாம அடுத்த அரசு இந்த நாட்டில் அமையக்கூடாது.
மொத்தம் பன்னிரெண்டு இந்த வழக்கில் மொத்தம் பன்னிரெண்டு செக்ஷனில் பிரிவுகளில் காவல்துறை வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதில் ஒரு பிரிவு என்னன்னா தடயங்களை அழித்ததாக ஒரு, ஆமாம், அந்த ஆதாரத்தை அழித்ததாக ஒரு பிரிவு.
ஆதாரத்தை அழித்தல். உம்
அப்படி என்றால் அவரை இருபத்தி நான்காம் தேதி விசாரணைக்கு அழைத்து வெளியிட்டார்கள் அல்லவா? அன்றைக்கு வெளியிட்டதற்கான காரணம், நோக்கம் இந்த ஆதாரத்தை அழிப்பதற்காக இருக்குமோ என அண்ணாமலை கேள்வியை எழுப்புகிறார்.
ஆஹ் அது உண்மையான சந்தேகம்தான். இன்னும் சொல்ல போனா நான் பெயிலபிள். இப்ப என்னுடைய அனுபவத்திலேயே சொல்றேனே, என்னவோ வெளியே வந்தா தடயங்களை அழிச்சிருவாங்கன்னு அஹ் அது சம்பந்தமே இல்லாத என்னோட கேஸ்ல எல்லாம் சொன்னாங்க. என்னால தடயத்தை எப்படி அழிக்க முடியும்? ஒரு சைபர்ல சோசியல் மீடியால பட்டி பரவி இருக்கக்கூடிய ஒரு வீடியோவெல்லாம் அழிக்க முடியாது. ஆனா இங்க தடயங்களை அழிக்க முடியும். அஹ் ரொம்ப முரணாக இருக்குது. நம்ம நாட்டுல நடக்கிற விஷயங்கள்லாம் முரணா இருக்கு. தப்பு இல்லாத இடத்துல கைது நடவடிக்கை, குற்றவாளிகளை வெளியே விட்டுறது, இது என்னன்னே புரியலைங்க. இது இது புரியுது, ஆனா புரியல. தன்னை அப்போ வந்து இதுல யாரை காப்பாத்துறதுக்காக அந்த ஞானசேகரனை வெளியே விடுறாங்க, யாரை காப்பாத்துறதுக்காக இப்ப உள்ள அடைக்கிறாங்க? எல்லா கேள்வியும் வரத்தானே செய்யும்.
ஞானசேகரன் வந்து விசாரணைக்கு அழைத்த அந்த இருபத்தி நான்காம் தேதி கோட்டூர்புரம் திமுக வட்ட செயலாளர் சண்முகத்திற்கு அழைத்தார் அல்லவா?
சண்முகம்
அன்றைய தினம் அவர் வந்து நார்மல் ஒரு காலில் பேசாமல் தொடர்ந்து அவர் வந்து வாட்ஸ்அப் காலில், அண்ணா நான் வாட்ஸ்அப் காலில் வரேன், அண்ணா நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் காலில் வரேன்னு அவர் சொல்லி சொல்லி பேசியிருக்கிறதா அந்த கால் ரெக்கார்டரில் பதிவாகி இருக்கிறது. ஏன் இந்த கால் ரெக்கார்டர் ஆதாரங்களை எஃப்ஐஆரில் கொண்டு வரவில்லை என்பது அண்ணாமலையினுடைய மிக முக்கியமான கேள்வியாக இருக்கிறது மேடம்.
அது பெரிய பெரிய முறைகேடுங்க, பெரிய முறைகேடு, பெரிய முறைகேடு. என்ன, குற்றவாளிகளை பிடிக்க வேண்டியவர்களே குற்றத்துக்கு துணை போவது என்பதை என்ன வார்த்தை சொல்லி கண்டிக்கிறதுன்னு புரியல. அதிர்ச்சி, இதெல்லாம் பேர் அதிர்ச்சி தமிழ்நாட்டுக்கு. இதெல்லாம் வந்து யாருமே இல்ல, இவன் மட்டும்தான் இருந்தாலும் ஆதாரங்களை வந்து பொதுவெளியில நமக்கு மக்களுக்கு தெரியப்படுத்தாததும் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யாததும் பேரதிர்ச்சி.
ஞானசேகரன் ஒரு பாலியல் வழக்கில் விசாரணைக்கு அழைக்கப்படுகிறார். அதை தொடர்ந்து ஒரு வட்ட செயலாளருக்கு அவர் அழைக்கிறார். அதை தொடர்ந்து அந்த வட்ட செயலாளர் ஒரு அமைச்சரிடம் பேசுகிறார் என்றால் ஞானசேகரனுக்கு ஒரு அமைச்சருடைய பின்புலம் இருக்கிறது என்பது மிக வெட்கக்கேடானது, அதிர்ச்சியானது என விமர்சனங்கள் இருக்கிறதே மேடம். இதில் அமைச்சருக்கு என்ன தொடர்பு இருக்கலாம் நீங்கள் சந்தேகிக்கிறீங்க?
அதை தாங்க விசாரணை பண்ணணும், தீர விசாரணை பண்ணணுங்கிறத தான் பாக்குறோம். இது நம்ம வந்து எதையும் அவசரப்பட்டு இப்போ சொல்ல முடியாது. ஆனா கண்டிப்பா இதுல உண்மை வெளிவரும் வரை சிபிஐ தலையிட்டு விசாரணை மேற்கொள்ள வேண்டும். இனி இப்பவே ப காலம் கெட்டு போச்சு. ஏன்னா இப்பவே நாலு மாசம், டிசம்பர் டு ஜூன் ஆறு மாசம் ஆகி போச்சு. தடயங்கள் எதுவுமே இருக்காது. இருந்தாலும் இப்ப இருக்கக்கூடிய தடயங்களை வைத்து, ஆதாரமாக வைத்து, அடிப்படையாக வைத்து, யாராக இருந்தாலும் அது சின்னவரோ பெரியவரோ அவங்க மேல விசாரணை கண்டிப்பாக நடத்த வேண்டும். உண்மை வெளியே வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய பிரார்த்தனை.
மேடம், நீங்கள் ஒரு சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை வைக்கிறீங்க. இப்போ ஒரு சிறப்பு புலனாய்வு குழு தான் இதை விசாரித்திருக்கிறது. ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, பெண் ஐபிஎஸ் அதிகாரி தலைமையில் ஒரு குழு விசாரிச்சிருக்கிறாங்க. அப்படின்னா இந்த விசாரணையில் திருப்தி இல்லை, இது போதுமான அளவுக்கு இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்களா?
இல்லைங்க, எல்லாருமே எல்லாத்துக்குமே இப்போ சிறப்பு புலனாய்வு துறையை பொறுத்தவரை, சிறப்பு புலனாய்வு பிரிவு பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட காவல்துறையோட ஒத்துழைப்போட தான் அவங்க எதுவுமே செய்ய முடியும் இல்லைங்களா? அவங்க தனியா போய் எவ்வளவு வந்து செய்ய முடியும், செயல்பட முடியும் அப்படிங்கறதா எனக்கு தெரியல.
முழு சுதந்திரத்தோட தமிழக காவல்துறையை விட ஒரு அவங்களுக்கு மேல இருக்கக்கூடிய, அவங்களுக்கு எந்த வகையிலும் கட்டுப்படாத ஒரு இடத்துல இருக்கிறவங்க தான் வந்து இந்த விசாரணையை இதுக்கு மேல எடுக்க முடியும். அமைச்சர்கள் மேல எல்லாம் இப்போ வந்து கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்குங்க. அதை எப்படிங்க தமிழகத்துல இருக்கிற காவல்துறை சுதந்திரமா செயல்பட்டு ஆஹ் விசாரிக்க முடியும்?
இது போன்ற ஒரு விசாரணையில், இது போன்ற ஒரு வழக்கின் பின்புலத்தில் ஒரு அமைச்சர் இருக்கிறார் என்று சந்தேகம் எழுகிறது என்றால் இவர்களெல்லாம் நம்மை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் என்ற நிலைமை தற்போது தமிழகத்தில் உருவாகி இருக்கிறது. அப்படி என்றால் பெண்களுடைய நிலைமை, பெண்களுடைய பாதுகாப்பு எந்த அளவிற்கு கேள்விக்குறியாகி இருக்கிறதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நான் தப்பு செய்யறவன் இருக்கிற இடத்துலதான் அந்த தப்பு தட்டி கேட்கிற அஹ் நம்மளும் இருக்கிறோம். அதனால ஆஹ் இதுக்கு வந்து ஒரு முடிவு கட்டியே தீருவோங்க. அந்த நம்பிக்கை என்கிட்ட இருக்கு. அந்த பெண் என்ன இனி இப்ப இப்ப ஒருத்தன் பிடிச்சிட்டாங்கல்ல, இந்த ஞானசேகரன் தப்பிக்கல, அடுத்ததும் எல்லாத்தையும் வருங்க ஒன்னொன்னா. இனிமே உண்மை உண்மை ஒரு நாள் இல்ல ஒரு நாள் ஜெயிச்சே தீரும், தர்மம் வென்றே தீருங்க.
நிச்சயமாக மேடம், காலம் கடந்த நீதி மறுக்கப்பட்ட நீதி என்றே சொல்லப்படுகிறது. இந்த நீதி விரைவாக வழங்கப்பட்டிருந்தாலும் பல உண்மைகள் மறைக்கப்பட்ட நீதியாகத்தான் இது இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நீங்கள் பல்வேறு தகவல்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டதற்காக நன்றி மேடம்.
நன்றி.